எல்லாருக்கும் வணக்கங்க. எங்கள் வீட்டு கல்யாணத்துடைய முகூர்த்தம் வீடியோ தான் வந்து பார்த்துட்ருக்கீங்க. காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் முகூர்த்தம் வச்சுருந்ததுனால ஒரு 2:30லிருந்தே எல்லா வேலையும் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. கரவை பானைன்னு சொல்லுவாங்க. இந்த பானை வச்சு வந்து மற்றதெல்லாம் வந்து அரேஞ்ச் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்புறம் திருமாங்கல்யம் வைக்கிற தட்டை வந்து எல்லாம் வந்து பூவெல்லாம் வச்சு பழம், அப்புறம் வந்து எலுமிச்சம்பழம் இதெல்லாம் வச்சு வந்து அருமைக்காரர் வந்து அதை டெக்கரேட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. 4:30 முகூர்த்தம் அப்படிங்கும்போது மாப்பிள்ளை அழைப்பு, அதுக்கப்புறம் வந்து மாப்பிள்ளைக்கு பொண்ணுக்கு மாலை போடுறது, விநாயகர் கோயில் போகிறது, அப்புறம் ஆரத்தி எடுக்கிறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. இதெல்லாம் முடிச்சுட்டு முகூர்த்தத்துக்கு வந்து 4:30 முகூர்த்தம் அப்படிங்கும்போது வந்து 2:30லேருந்து ஸ்டார்ட் பண்ணும்போது தான் எங்களுக்கு வந்து டைம் வந்து கரெக்டாக இருந்துச்சு. இப்போது அடுத்ததாக வந்து மாப்பிள்ளைக்கு வந்து மாப்பிள்ளையுடைய தாய்மாமன் வந்து பொட்டு வச்சு மாலை போடுறாங்க. அதுக்கு அருமைக்காரர் வந்து மாலையை வந்து கும்பிட்டு கொடுக்குறாங்க தாய் மாமா கிட்ட, மாப்பிள்ளையுடைய தாய் மாமா கிட்ட. மாப்பிள்ளைக்கு மாலை போட்டதையும் மாப்பிள்ளைக்கு மாமா மச்சான் முறையில் இருக்கிறவங்க எல்லாருமே வந்து மாப்பிள்ளைக்கு வந்து பொட்டு வச்சு ஃபஸ்ட்டு வந்து மாப்பிள்ளையை வந்து விநாயகர் கோயில் கூட்டிகிட்டு போயிடுவாங்க. விநாயகர் கோயில் கூட்டிகிட்டு போயிட்டு திரும்பி வந்து அவங்க மண்டபத்துக்குள்ளே வந்து மாப்பிள்ளை அழைப்பு வந்து வச்சு அழைச்சிட்டு வருவாங்க. இந்த வீடியோ ஏற்கனவே நான் வந்து மாப்பிள்ளை அழைப்பு வீடியோ தனியாகவே ஒரு வீடியோவாக வந்து நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். தேவைப்படுறவங்க செக் பண்ணி பாருங்கள். அது வந்து ரொம்பவே கலாட்டாவும் கலகலப்பாகவுமே இருக்கும். அது முடிச்சுட்டு அப்புறம் வந்து மாப்பிள்ளைக்கு ஆரத்தி எடுத்து, கொங்கு ஆரத்தி எடுத்து வந்து மண்டபத்துக்குள்ளே கூட்டிகிட்டு வருவாங்க. அடுத்ததாக பொண்ணுக்கு வந்து பொண்ணுடைய தாய்மாமன் வந்து பட்டம் கட்டுவாங்க. எங்களுதில் வந்து பட்டம் கட்டுறது அப்படிங்கிறது ஒரு முக்கியமான நிகழ்வாக இருக்குது. பையனுக்கு கட்ட மாட்டோம், பொண்ணுக்கு மட்டும்தான் பட்டம் கட்டுவோம். பட்டம் கட்டிட்டு பொண்ணுக்கு பொட்டு வச்சு மாலை போடுறாங்க. அதே மாதிரி பொண்ணுடைய மாமா மச்சான் முறையில் இருக்கிறவங்க எல்லாருமே வந்து பொண்ணுக்கு வந்து பொட்டு வச்சுட்டு அதுக்கப்புறம் பொண்ணை விநாயகர் கோயில் கூட்டிகிட்டு போயிட்டு வந்துடுவாங்க. அதுக்கப்புறம் வந்து மாப்பிள்ளை ஃபஸ்ட்டு போய் மணமேடையில் வந்து மாப்பிள்ளையை உட்கார வச்சுருவாங்க. அடுத்தது பொண்ணு போயிட்டு மணமேடையை சுற்றி வந்து அதுக்கப்புறம் எல்லாத்துக்கும் வணக்கம் சொல்லிட்டு பொண்ணை வந்து மாப்பிள்ளை பக்கத்தில் வந்து உட்கார வைப்பாங்க. இனிமேல் வந்து முகூர்த்த சடங்குகள் எல்லாமே வந்து ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. பொண்ணு மாப்பிள்ளையை உட்கார வச்சாச்சு. அடுத்தது அருமைக்காரர் அவங்க சீர் வந்து பூஜை பண்ணுறது இதெல்லாம் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஒவ்வொன்றா பண்ணிவிட்டு அப்புறமா வந்து தாலி கட்டுறது வந்து இருக்கும். தாலி கட்டுறதுக்கு முன்னாடி பொண்ணுக்கும் பையனுக்கும் வந்து கையில் காப்பு கட்டுவாங்க. அது வந்து ஃபஸ்ட்டு வந்து மாப்பிள்ளைக்கு கட்டிட்டு அப்புறம் வந்து பொண்ணுக்கு வந்து காப்பு கட்டுவாங்கங்க.
அதுக்கான பூஜைகள் வந்து பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ கையில் மாப்பிள்ளை கையில் தேங்காய் கொடுத்துட்டு இப்போது அதுக்கான பூஜையெல்லாம் பண்ணிவிட்டு மாப்பிள்ளை கையில் இந்த மஞ்சள் கிழங்கு வச்சு மஞ்சள் கயிறு வந்து கட்டுறாங்க. இது வந்து காப்புன்னு சொல்லுவாங்க. இதை வந்து ஃபஸ்ட்டு கட்டுறாங்க. இதே மாதிரி பொண்ணு கையிலையும் கொடுத்து பொண்ணுக்கும் வந்து காப்பு கட்டுவாங்க. இப்போது ரெண்டு பேர்த்துக்குமே வந்து காப்பு வந்து கட்டி முடிச்சிட்டாங்கங்க. காலையில் நேரமே அப்படிங்கும்போது எல்லாமே வந்து கொஞ்சம் தூக்க கலக்கத்தில் தான் இருந்த மாதிரி இருந்துச்சு. பட் ஆனால் ரொம்பவே முக்கியமான நிகழ்வுங்க. எங்கள் குடும்பத்தில் நடக்கிற ஒரு கல்யாண நிகழ்வு. எல்லாத்துக்குமே ரொம்ப சந்தோஷமான தருணமும் கூட. ஒரு எமோஷனலான ஒரு சந்தோஷம், ஒரு சின்ன இது எல்லாம் கலந்த ஒரு எமோஷ்னலான தருணம். இப்போது மாங்கல்யத்துக்கு தேவையான பூஜைகள் எல்லாமே வந்து அருமக்காரர் வந்து பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. மாங்கல்யத்துக்கு அந்த நிறைய சொல்லி பூஜையெல்லாம் பண்ணிட்டு நீரோலா வருது, இந்த மாதிரி நிறைய சடங்குகள் வந்து பண்ணினாங்க. எல்லாமே நீர் எல்லாமே பண்ணி முடித்தாங்க. இது ஒரு 10 நிமிஷத்துக்கிட்ட இந்த சடங்கெல்லாம் வந்து பண்ணிகிட்ருந்தாங்க. மாங்கல்யம் அப்படிங்கிறது வந்து ஒரு பொண்ணுக்கு ஒரு லைஃப்பில் ஒரு பெரிய நிகழ்வு. அதை வந்து எல்லா சாமியும் வேண்டி எல்லா மந்திரமும் சொல்லி வந்து நல்லபடியாக அவங்க வாழணும்னு சொல்லிட்டு கும்பிட்டு இதை வந்து அருமக்காரர் வந்து பொண்ணு மாப்பிள்ளை கையில் கொடுப்பாங்கங்க. போய் எல்லாத்தையும் பார்த்து இந்த மாங்கல்யத்தை வச்சு 3 முறை கும்பிட்றாங்க. அடுத்ததாக பொண்ணு மாப்பிள்ளைக்கு கல்யாண முகூர்த்தம் நடக்க போகுது. இந்த சிகப்பு துண்டு போட்டு தான் வந்து நாங்கள் வந்து தாலி வந்து கட்டுவோம் எங்களுதில். இப்போது மாப்பிள்ளை கையில் வந்து தாலியை கொடுத்து எல்லாத்துக்கு முன்னாடியும் கும்பிட்டு சாமியை நல்லா கும்பிட்டுட்டு குலதெய்வத்தை இப்போ வந்து தாலி கட்டுற முக்கியமான நிகழ்வு, ரொம்ப சந்தோஷமான நிகழ்வும் கூட. நல்லபடியாக தாலி ஏறியாச்சுங்க. கரெக்டாக சொன்ன நேரத்தில் 4:40க்குள்ளே வந்து முகூர்த்தம் வந்து நல்லபடியாக முடிஞ்சுது. மாப்பிள்ளை ஒரு பதட்டத்திலேயே தான் 3 முடிச்சு போட்டாங்க.
ரொம்பவே ஹாப்பியான மூமெண்ட்டுங்க இது. எல்லா பெண்கள் வாழ்க்கையிலையும் இது ஒரு மறக்க முடியாத தருணமாக இருக்கும். இப்போது அந்த மஞ்சள் கயிறு முடிச்சுக்கு வந்து மஞ்சள் குங்குமம் வைக்கிறாங்க. வச்சுட்டு அதுக்கப்புறம் மாங்கல்யத்துக்கு வந்து மாங்கல்யத்தை கையில் ஏந்திட்டு அதில் வந்து மஞ்சள் குங்குமம் வைக்க சொல்லி அருமக்காரர் வந்து சொல்கிறாங்க. இது மாதிரி அருமக்காரரை வச்சு கல்யாணம் வந்து எங்கள் இதில் பண்ணுவாங்க. அருமக்காரர் வச்சு கல்யாணம் பண்ணும்போது கரெக்டாக எது எது எப்படி பண்ணணும் அப்படிங்கிறது வந்து அவங்களுக்கு ரொம்பவே தெரியுங்க. அவங்க ஏகப்பட்ட கல்யாணம் பண்ணி வச்சுருப்பாங்க. அவங்க வந்து கரெக்டான முறைகளை சொல்லி, கரெக்டான மந்திரங்களை சொல்லி, வாக்கியங்கள் சொல்லி வந்து எல்லா நிகழ்வையும் செஞ்சு வைப்பாங்க. இப்போது நெற்றி குங்குமம் வந்து வைக்கிறாங்க. ஒவ்வொரு பக்கமும் ஒவ்வொரு மாதிரி வந்து இது முறைகள் இருக்குங்க. இது வந்து எங்கள் வீட்டு சைடில் எப்படி வந்து இந்த முறை பண்ணுவாங்கன்னு சொல்லி தான் நான் சொல்கிறேன். ஒவ்வொரு பக்கமும் ஒவ்வொரு முறைப்படி வந்து கல்யாணம் வந்து கல்யாண சீர்கள் வந்து இருக்குங்க. அடுத்தது வந்து பொண்ணு மாப்பிள்ளை மாலையை 3 தடவை வந்து இந்த தொண மாலையை வந்து மாற்றிக்கணும். மாற்றி முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் அடுத்தது முறை கல்யாணத்தில் முக்கியமான சீர் வந்து இந்த கைக்கோர்வை சீருங்க. பொண்ணுடைய அண்ணனோ தம்பி முறையில் இருக்கிறவங்களோ வந்து இந்த கைக்கோர்வை சீர் வந்து பண்ணுறது. இந்த அரிசியில் வெல்லம் வெத்தலை பாக்கெல்லாம் வச்சு பொண்ணுடைய அண்ணனோ தம்பியும் மாப்பிள்ளையும் கைகோர்த்து இது செய்கிறது தான் கைக்கோர்வை சீர். இதப்போ வந்து கொங்கு மங்கள வாழ்த்து வந்து பாடுவாங்க. இதுதான் எங்கள் கல்யாணத்துடைய முக்கியமான சிறப்பே. கொங்கு மங்கள வாழ்த்து சொல்லி பொண்ணு மாப்பிள்ளைய வாழ்த்துவாங்க. அடுத்தது வெத்தலை கொடுக்குற சீருங்க. பொண்ணு மாப்பிள்ளை கையில் இந்த மாதிரி வெத்தலையை எல்லாம் பொண்ணு மாப்பிள்ளை கையில் வந்து வெத்தலையை வந்து கொடுத்து அப்புறம் ஒரு சில பூஜைகள் வந்து பண்ணுவாங்க. இது வெத்தலை சீருன்னு சொல்லுவோம். பொண்ணு கையிலையும் மாப்பிள்ளை கையிலையும் வந்து கொஞ்சம் வெத்தலைகளை கொடுத்து இந்த மாதிரி அப்புறம் வந்து அந்த கரவைப்பானையில் இருக்கிற இதுக்கு வந்து பூஜைகள் வந்து பண்ணுறாங்க. இதெல்லாம் வந்து யாகம் வளர்த்தி பண்ணுற கல்யாணங்களில் இந்த மாதிரி சீர் இருக்காதுங்க. நம்ம வந்து யாகம் வளர்த்துல இது வந்து அருமக்காரரை வச்சு நாங்கள் இந்த மாதிரி மட்டும் செஞ்சு கல்யாணம் வந்து பண்ணிட்டோம்.
இந்த கல்யாணத்தில் நைட்டு என சீர் மட்டும் இல்லைங்க, மற்றபடி எல்லா சீருமே காலையில் முகூர்த்தத்துக்கு பண்ணுற எல்லா சீருமே வந்து பண்ணி தான் வந்து நாங்கள் கல்யாணம் வந்து பண்ணணுங்க. இப்போது அந்த வெத்தலையை வந்து பொண்ணு மாப்பிள்ளை கிட்ட இருந்து வாங்கிக்குவாங்க. அடுத்ததாக ரெண்டு பேர்த்துடைய வலது தோல்லையும் வெத்தலையை வந்து வச்சுருவாங்க, மாப்பிள்ளையுடைய தோல்லையும் பொண்ணுடைய தோல்லையும். இப்போது ஒரு வெத்தலையில் ஒரு மை மாதிரி கொண்டு போகிறாங்க, அது என்னன்னு எனக்கு கரெக்டாக தெரியலை. அதை வந்து தொட்டு பையன் வந்து சுண்டு விரலால் தொட்டு பொண்ணுடைய வெத்தலையிலையும், பொண்ணு வந்து தொட்டு பையனுடைய வெத்தலையிலையும் வந்து வைக்கணும். இது முக்கியமாக செய்யக்கூடிய ஒரு சீருங்க. இந்த மாதிரி பண்ணாங்க. இது எதுக்காக பண்ணுறாங்கன்னு எனக்கு கரெக்டாக தெரியல. தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள், நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். நிறைய சீர் பண்ணுறத நிறையா எல்லா கல்யாணத்துலேயும் பார்த்துருக்கோம். ஆனால் இந்த சீர் எதுக்காக பண்ணுறாங்கங்கிற காரணம் எங்களுக்கு தெரியலைங்க. தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள். இப்போது அந்த வெத்தலையை வந்து எடுத்துட்றாங்க. அடுத்ததாக பொண்ணு மாப்பிள்ளை முக்கியமாக செய்ய வேண்டியது பாத பூஜைங்க. பொண்ணுடைய அம்மா அப்பாவுக்கும் பையனுடைய அம்மா அப்பாவுக்கும் அடுத்தது வந்து பாத பூஜை வந்து செய்வாங்க. நம்ம பெற்றவங்களுக்கு நம்ம செய்யக்கூடிய முக்கியமான ஒரு இது அப்படின்னா இது இந்த பாத பூஜை தாங்க. கல்யாணத்தில் எல்லா கல்யாணத்துலேயும் இந்த பாத பூஜை இல்லாமல் இருக்கவே இருக்காது. பொண்ணுடைய அம்மா அப்பாவும் பையனுடைய அம்மா அப்பாவும் மாற்றி மாற்றி வந்து பொட்டு வந்து வச்சு விட்டுக்கிறாங்க. அப்புறம் மாலை பையனுடைய அப்பா வந்து பொண்ணுடைய அப்பாவுக்கும், பொண்ணுடைய அப்பா வந்து பையனுடைய அப்பாவுக்கும், அதே மாதிரி அம்மாக்களும் மாலையை வந்து போட்டுக்கிறாங்க. இப்போது வாழை இலை வச்சு ரெண்டு பேர்த்துக்கும் ஃபஸ்ட்டு வந்து மாப்பிள்ளையுடைய அம்மா அப்பாவுக்கு வந்து பாத பூஜை வந்து மாப்பிள்ளை வந்து பண்ணணுங்க. காலை வந்து கழுவிட்டு அப்புறம் வந்து திருநீர் சந்தனம் குங்குமம் வச்சு பூ போட்டு வந்து கும்பிடணும். பாதத்தை வந்து கும்பிடணுங்க. நம்மளை இவ்வளோ வருஷம் நமக்காக எல்லாமே செஞ்ச நம்ம அப்பா அம்மா தான் நமக்கு முதல் கடவுள். அவங்கள வந்து கும்பிட்டு அவங்களுடைய ஆசீர்வாதம் இருந்தால் தான் நம்ம வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கு முன்னேற முடியுங்க. அதனால் இந்த பாத பூஜை அப்படிங்கிறது கண்டிப்பாக செய்யக்கூடிய ஒன்று, செய்ய வேண்டிய ஒன்று. பொண்ணும் பொண்ணுடைய அம்மா அப்பாவுக்கு வந்து பாத பூஜை பண்ணுறாங்க.
பாத பூஜை பண்ணிட்டு அப்பா அம்மா காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறாங்க. இப்படி தாங்க கல்யாணம் ரொம்ப சந்தோஷமாக ரொம்ப நிறைவாக நடந்ததுங்க. அடுத்த வந்து குளங்கோதறதுன்னு சொல்லுவாங்க. ஒரு வெள்ளி சின்ன வந்து ஊசி மாதிரி வந்து வாங்கிட்டு இதில் வந்து குளங்கோதுறது அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த குளத்துல இருந்து நீங்கள் எங்கள் குளத்து பொண்ணாக வந்து மாறுறீங்க, எங்கள் குளத்துக்கு வர்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு மாப்பிள்ளையுடைய பங்காளி வீட்டில் வந்து இந்த சடங்கை வந்து பொண்ணுக்கு வந்து பண்ணுவாங்க. இதுக்கு பேர் குளங்கோதுறது அப்படின்னு வந்து நாங்கள் சொல்லுவோங்க. இப்போது அருமக்காரர்கிட்ட ரெண்டு பேருமே ஆசீர்வாதம் வாங்கிட்டாங்க. அடுத்ததாக அருந்ததி பார்க்க பொண்ணு மாப்பிள்ளைய வந்து வெளியில் கூட்டிகிட்டு போகிறாங்க. நான் நேரமே முகூர்த்தம் வச்சதுனால 6 மணிக்கு எல்லாமே கிட்டத்தட்ட எல்லா சடங்குகளுமே பண்ணி முடிச்சாச்சுங்க. இப்போ தான் லைட்டாக வந்து வெடிஞ்சிக்கிட்டு இருக்குது. இந்த டைமே பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட எல்லா சீருமே பண்ணிட்டாங்க. இப்போது அருந்ததி பார்த்து நீர் உலாவி அப்புறம் வந்து பூ போட்டு கும்பிடணும். இந்த நிகழ்வு இந்த மாதிரி சடங்குகள் எல்லாம் எத்தனை பேர்த்துடைய கல்யாணங்களில் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இதெல்லாம் முடிச்சுட்டு அப்புறம் வந்து பொண்ணு பையனுக்கு பாலும் பழம் கொடுத்துட்டு அப்புறம் என் பொண்ணு ஃபஸ்ட்டு வந்து மாப்பிள்ளை வீட்டுக்கு போவாங்கங்க. அதுக்கு அடுத்ததாக பொண்ணு வீட்டுக்கு போவாங்க. அப்புறம் மத்தியானம் எல்லாம் முடித்ததுக்கப்புறம் சம்மந்தம் கலக்கிறது அப்படின்னு சொல்லி ஒரு முக்கியமான சடங்கு வந்து இருக்குதுங்க. அதாவது மண்டபத்தில் நடக்கிறதுனால பொண்ணுடைய ரூமுக்கு பையனுடைய வீட்டு பங்காளி வீடு லேடிஸ் எல்லாம் வருவாங்க. வந்துட்டு இங்கே தண்ணியும் பலகாரமும் சாப்பிட்டுட்டு பழமெல்லாம் சாப்பிட்டுட்டு போகிற மாதிரியும், அப்புறம் திருப்பி பொண்ணுடைய வீட்டு சம்மந்தங்கள் பங்காளி வீட்டுக்காரவங்க எல்லாருமே மாப்பிள்ளையுடைய ரூமுக்கு போய் அங்கே வந்து பலகாரம் சாப்பிட்றது, இந்த மாதிரி சின்ன சின்ன கலாட்டாவான நிகழ்வுகள், ரொம்ப சந்தோஷம் கிடக்கக்கூடிய நிகழ்வுகள் நிறையாவே இந்த கல்யாணத்தில் வந்து நடக்குங்க. இதெல்லாம் பார்க்கும்போதே ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ரொம்ப நிறைவாக இந்த கல்யாணம் நல்லபடியாக வந்து முடிஞ்சுதுங்க. உங்கள் எல்லாத்துடைய ஆசீர்வாதமும் கண்டிப்பாக தேவை. மணமக்களை நீங்கள் கண்டிப்பாக வாழ்த்துவீங்கன்னு நான் நம்புகிறேன்.
எங்கள் கொங்கு முறை கல்யாணம் உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேங்க. எங்கள் வீட்டில் நடந்த ஒரு சந்தோஷமான கல்யாண நிகழ்வை உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டது எனக்கு ரொம்பவே சந்தோஷங்க. எனக்கு தெரிஞ்ச சீர்முறைகளை பற்றி நான் வந்து சொல்லியிருக்கேங்க. இதில் ஏதாவது எனக்கு தெரியாத விஷயங்கள் இருந்தாலும், இதில் ஏதாவது நான் தப்பாக சொல்லியிருந்தாலும் எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். இது வரைக்கும் சப்போர்ட் பண்ண எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. Thanks for வாட்சிங்.